இன்றைக்கி ஜவ்வரிசியை வச்சு ரசகுல்லா ரெசிபி தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஒரு வீடியோ பார்த்தேன்னா அது பார்த்ததுலேருந்து எனக்கு ட்ரை பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருந்தா, சரின்னு இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். அது அரை மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டு, ஊறினதுக்கப்புறமா அது நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேன். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த மில்க் பவுடர் வந்து கடையில் அஞ்சு ரூபா பாக்கெட்டே கிடைக்கிது, அதையும் ஒரு பாக்கெட்டு கொட்டி எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும்னு சொன்னாங்களா. சரி நானும் அரைச்சி பார்த்தேன். எனக்கு என்னமோ தண்ணி தண்ணியாக ஒட்டிக்கிட்டு தான் வருது. உள்ளெல்லாம் ஜவ்வரிசி அங்கங்கே அப்படியே இருந்தது, நல்லா அரைப்படவே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஆயிடுச்சுங்க. நான் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டு மாதிரி அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. பால் எடுக்கிறதுக்கும் ஷேப்லாம் அழகாக வந்தது அவங்களுக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வரவே இல்லை. மிக்சிலேருந்து ஒட்டிக்கிட்டு அதை க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு பெரும்பாடாக போயிடுச்சு. தண்ணி இல்லாத பிரச்சனை இல்லை, இது ஏன் இதுக்கு நம்ம ட்ரை பண்ணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இது வேஸ்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு அலசி ஊற்றலான்னு தண்ணி எடுத்து ஊற்றுனா அப்போ தான் நல்லா பால் ஷேப்பில் நல்லா உருட்டிக்கிட்டு வருது கழுவி எடுக்கும்போது. சரி இதுதான் விஷயம் நினச்சிக்கிட்டு கையில் நல்லா தண்ணி நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக தட்டில் நல்லா உருட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து அதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையும் இதில் எடுத்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு நல்லா பால் போல் நல்லா எழும்பி வந்தது. எழும்பி வந்ததுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற ஒரு பாக்கெட்டு மில்க் பவுடரையும் எடுத்து இது கூட இதுலேருந்து காய்ச்சின மில்க் கொஞ்சம் எடுத்து நல்லா அதில் கலந்து இதில் ஊற்றிட்டு டேஸ்ட்டுக்கு சுகரும் போட்டுட்டு இந்த ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுட்டேன். திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சேன். நான் பார்த்த இந்த வீடியோவில் வந்து இல்லை குங்குமப்பூ சேர்த்துட்டு இருந்தாங்க கலருக்காக. என்கிட்ட குங்குமப்பூ இல்லையா, சரி ஃபுட் கலர் சேர்த்துக்கலாமான்னு பார்த்தேன். அதுவும் இல்லாதனால கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்சு போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கலர் நல்லா தான் வந்தது. இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி இந்த ரெசிபி வேஸ்ட்டாக போயிடுமே நினச்சிட்டு தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் மில்க் குடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. இந்த உருண்டையில் இனிப்பு பத்தலை போல், மில்க் பவுடர் போட்டிருந்தா அதில் பத்தலை போல் கொஞ்சம் சவுக்கு சவுக்கு சவுக்குன்னு இருந்தது. வேறு என்ன பண்ணுறது, இவ்வளோ ரெசிபிலாம் போட்டு செஞ்சுட்டோம், வேஸ்ட்டாக வீணாக்க முடியாதுன்னு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டோம். ஆனால் டேஸ்ட் அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.